அவர் தற்பொழுது கரூர் மாநாட்டில் நடந்த மிக பெரும் ஒரு எதிர்பாராத ஒரு சோகமான ஒரு சம்பவத்தில் உடைந்து போயிருக்கிறார். அவரது எதிர்காலம் என்னவாகும்? அவர் தமிழக மக்களிடையே மீண்டும் செல்வாக்கு பெற்று மீண்டும் மக்களை சந்திக்க வருவாரா? என்ன நடக்க இருக்கிறது என்பதை இன்று பார்ப்போம். கடக லக்னம், லக்னத்தில் செவ்வாய் சந்திரன். இங்கே சந்திரன் ஆட்சி பெற்று அமர்ந்துள்ளது. செவ்வாய் நீச பங்கம் அடைந்திருக்கிறது. ஐந்தில் ராகு, கும்பத்தில் குரு, ரிஷபத்தில் சுக்கிரன் கேது, மிதுனத்தில் சனி சூரியன் புதன். இங்கே புதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறது. ஆட்சி பெற்று அமர்ந்து சூரியன் சனியோடு இணைந்து உள்ளது. முக்கூட்டு கிரக அடைவு ஏற்பட்டுள்ளது. இங்கே குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக இந்த முக்கூட்டு இணைவை பார்வை செய்கிறார். விஜய் அவர்களுக்கு தற்போது நடப்பு திசையானது சுக்கிரமகா திசையில் ராகு புக்தி ஏப்ரல் 23, 2026 வரை இருப்பு உள்ளது. அதன் பிறகு குரு புக்தி. பொதுவாக அரசியல் வாழ்க்கைக்கு முதற்கட்டமாக ஜோதிட ரீதியாக கவனிக்கப்பட வேண்டிய பாவகம் கிரகம் ஏதெனில் கடகமும் சிம்மமும் தீதுபடாமல் சுபகிரகங்கள் அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது கடகபாவம் சுபகிரக பார்வையை பெற வேண்டும், அல்லது கடகபாவம் பாவர்களின் தொடர்பை பெறாமலும் சுபர்களும் தொடர்பை பெறாமலும் ஒரு காலியாக இருப்பதும் ஒரு நல்ல அமைப்பு. பொதுவாக சூரியன் ஒரு நல்ல நிலைமையில் குரு பார்வையிலோ அல்லது ஆட்சி பெற்றவன் வீட்டில் அமர்வதோ அல்லது உச்சம் பெற்றவன் வீட்டில் அமர்வதோ சூரியன் அமர்வது பொதுவாக அந்த சூரியனுக்கு ஒரு அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு போதுமானதாக ஒரு வலுவையும் சுபபலனையும் கொடுக்கும். பொதுவாக தற்பொழுது விஜய்க்கு நடக்கும் தசாபுக்தியானது 11இல் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்துள்ளார். நிச்சயமாக அரசியல் வாழ்க்கையில் தான் எடுத்த காரியங்களில் நிச்சயமாக தோல்வியை பெறமாட்டார். அவர் நிச்சயமாக தனக்கான ஒரு வெற்றியை தமிழகத்தில் நிச்சயம் பதிப்பார். 2026இல் முதல்வர் ஆவாரா என்று பார்க்கும் பொழுது இங்கு விஜய் அவர்கள் நிச்சயமாக 2026இல் தனக்கென ஒரு அரசியல் இடத்தை நிச்சயம் தக்க வைப்பார். ஆனால் முதல்வர் ஆவதற்கு சூரியனின் வலுவும் செவ்வாயின் வலுவும் மேலும் வலுப்பட்டு இருக்க வேண்டும். 2026இல் சுக்கிர மகாதசையில் குரு புக்தி நடக்கும் காலத்தில் நிச்சயமாக அப்படி ஒன்றும் குரு பகவான் கௌரவ குறைச்சலோ அல்லது ஒரு நிரந்தர ஒரு படுதோல்வியோ அல்லது அரசியலிருந்து விலகிச் செல்வதோ நிச்சயமாக குரு பகவான் அனுமதிக்க மாட்டார். தனக்கென ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் முக்கியமான ஒரு முடிவு, சரியான காலத்தில் சரியான முடிவை எடுத்து அரசியல் வாழ்க்கையை தனக்கென ஒரு பாணியை தொடர இருக்கிறார் என்பதே நிதர்சனமான உண்மையாகும். ஆறாம் பாவம் வலுப்பெறுகிறது விஜய் அவர்களுக்கு. உதாரணமாக பெரும்பாலும் சனி சூரியன் இணைவது நன்மையை தராது என்கிறார்கள். ஆனால் அவர் சனியும் சூரியனும் தங்களுக்குள் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி பெற்று அமர்ந்துள்ளதை இங்கே நாம் பார்க்கிறோம். இங்கே குரு பார்வை என்பது நிச்சயமாக சூரியனையும் சனியையும் புதனையும் தன் முக்கூட்டு கிரக இணைவை பாதுகாக்கிறது, மேலும் வலுப்படுத்துகிறது. எனவே எந்த ஒரு கிரகமும் நிச்சயமாக விஜய்க்கு பெரும்பாலும் பாதிக்கப்படாமல் இருப்பதாலும், எந்த ஒரு கிரகமும் பெரும்பாலும் பாதிக்கப்படாமல் இருப்பதாலும், ஆறாம் இடத்தை பெரும்பான்மையான கிரகங்கள் தொடர்பு கொள்வதாலும் இங்கே விஜய் சமூக சேவையில் அரசியல் பொது வாழ்க்கையிலிருந்து ஓடி ஒளிந்து விடமாட்டார் என்றும் மேலும் அரசியலில் மேலும் மேலும் வளர்வார் என்பதே நிதர்சனமான உண்மையாக இருக்கும். 2026இல் நிச்சயமாக ஒரு அமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ அந்த நிலைமையிலாவது குரு பகவான் தனது புக்தியை குரு பகவான் நிச்சயமாக தனது புக்தியில் ஒரு கௌரவ பதவியை கொடுப்பாரே தவிர ஒரு அதிர்ஷ்ட அமைப்பில் ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பத்தில் ஒரு எதிர்பாராத ஒரு முடிவில் தனக்கென ஒரு பதவியை ஏற்படுத்தி கொடுப்பாரே தவிர கடக லக்னத்துக்கு குரு பகவான் எட்டில் அமர்ந்திருப்பது அதிர்ஷ்ட அமைப்பையும் அங்கே கொடுக்கும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சூரியனை வலுப்படுத்தி அங்கு சூரியனை ஐந்தாம் பார்வையால் பார்த்து அங்கே திசை நடத்துகிறார், சிம்மத்தை பார்த்து திசை நடத்துகிறார். ஆகவே நிச்சயமாக விஜய் மீண்டு வருவார் என்பதே இங்கு நிதர்சனமான உண்மை. மீண்டுதான் வர இருக்கிறார். நாம் அனைவரும் பார்க்கத்தான் போகின்றோம். நன்றி, வணக்கம். மேலும் விஜய் அவர்களின் ஜாதகத்தில் லக்னம் மிகவும் சிறப்பாகவே இருக்கிறது. சிம்மமும் கடகமும் நன்றாகவே இருக்கிறது. குரு பகவான் மேலும் சிம்மத்தை வலுப்படுத்துகிறார். குரு பகவான் புதனையும் சனியையும் சூரியனையும் தனது ஐந்தாம் பார்வையால் பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே ஆறாம் இடமும் சூரிய சனி புதனின் தொடர்புகளை பெறுகிறது. ஆறாம் இடம் என்பது அரசியல் வாழ்க்கைக்கும் பொது வாழ்க்கைக்கும் சமூக சேவைக்கும் ஒரு இன்றியமையாத ஒரு இடமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஆகவே 11இல் இருந்து தசை நடத்தும் சுக்கிரனும் எட்டில் அமர்ந்து சிம்மத்தை பார்த்து சூரியனை வலுப்படுத்தி எட்டில் அமர்ந்து தசை நடத்த உள்ள குரு பகவானும் நிச்சயமாக அரசியல் வாழ்க்கையில் விஜய் அவர்களுக்கு தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்வார் என்பதே ஒரு நிதர்சனமாக உண்மையாக இருக்கும். நிச்சயமாக விஜய் அவர்கள் அரசியல் வாழ்க்கையை ஒதுக்கிவிட்டோ அல்லது அரசியல் வாழ்க்கையில் அகலபாதாளத்திலோ நிச்சயமாக செல்ல மாட்டார் என்றும், அடுத்தடுத்து வருகின்ற தசை மிகவும் யோகமாக இருப்பதாலும் அரசியலில் மிக பெரும் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாய் இருப்பார் என்பதே நிதர்சனமான உண்மை. எதிர்காலத்தில் அரசியலை சுற்றி விஜயின் கருத்தும் விஜயின் முடிவும் மிக முக்கிய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக இருக்கும். அரசியலில் நிச்சயமாக விஜய் தனக்கென ஒரு வெற்றியை 2026இல் நிச்சயம் பெறுவார். மக்களின் கடின மக்களோடு மக்களாக பயணித்து 2026இல் சமூக சேவையில் மேலும் மேலும் தன்னை வலுப்படுத்திக் கொள்ள இருக்கிறார். அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தில் விஜய் நிச்சயம் இருப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2026இல் விஜய் முதலமைச்சராக வராவிட்டாலும் ஒரு அரசை, ஒரு தனது அரசியல் வாழ்க்கையை, ஒரு அரசியலை ஒரு தீர்மானிக்கும் இடத்தில் நிச்சயம் இருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பார்ப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். இங்கே அரசியல்வாதிகள் அனைவருக்கும் சூரிய பகவான் உச்சத்திலோ அல்லது சந்திர பகவான் உச்சத்திலோ அல்லது சூரிய சந்திரனை குரு பார்த்த அமைப்பிலோ அல்லது குரு பகவான் உச்சமான அமைப்பிலோ மட்டும் அரசியல்வாதிகள் இங்கே இல்லை. ஜோதிடம் கிரக இணைவு என்பது நிச்சயமாக அந்த இணைவுகள் ஒரு சில பலன்களை அப்படியே புரட்டி மாற்றியமைக்கும், நன்மையாகவோ தீமையாகவோ மாற்றியமைக்கும் அமைப்பாகவே இங்கு நாம் பார்க்க வேண்டும். நிச்சயமாக கிரக இணைவு என்பதை நாம் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இங்கே சூரியனுக்கு வீடு கொடுத்த புதன் தனது சொந்த வீட்டில் இருப்பதாலும் சூரியனுக்கு கிரக இணைவின் பொழுது சூரியனே அங்கு பலவான், சனியை விட புதனை விட அங்கு சூரியனே பலவான் என்கின்றதன் அடிப்படையிலும் சிம்மம் வலுப்பெற்று அமர்ந்துள்ளது. பிறகு சிம்மத்தை குரு பார்த்து தசை நடத்த இருக்கிறார். எனவே சுக்கிரன் 11 அமர்ந்து உபஜய ஸ்தானத்திலிருந்து தசை நடத்துவதாலும் சுக்கிரன் நிச்சயமாக சுக்கிரனும் குருவும் வெற்றிகளை தர இருக்கிறார். ஒரு ஜாதகத்தில் 12ஆம் பாகம் வலுப்பெறுவது என்பது அது தான தர்மத்திற்கு தான தர்மத்திற்கு ஒரு மக்களை வாழ வைப்பதற்கும் தன்னை நம்பி வந்தவர்களுக்கு இந்தா புடி அப்படி அப்படி என்கிற கொடு என்ற ஒரு மனப்பான்பையும் கொடுப்பது 12ஆம் இடம். ஆகவே இவர்கள் மக்களுக்கு சேவை செய்வதால் மட்டுமே மகிழ்ச்சி அடைவார்கள், சந்தோஷப்படுவார்கள். ஆகவே அதனால்தான் விஜய் மக்களுக்கு ஒரு சிறிய துன்பம் என்றாலும் அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் நடக்க இருப்பது என்னவென்றால், விஜய் நிச்சயமாக அவருக்கு தனக்கென ஒரு தனிப்பாணியை உருவாக்கி அரசியல் தொடர்வார் என்பதே இங்கு நிதர்சனமான உண்மை. நாம் காலங்கள் செல்ல செல்ல நிச்சயமாக நடக்கும் சம்பவங்களை பார்க்க போகிறோம், பார்க்கவிருக்கிறோம். விஜய் அவர்கள் தனக்கென ஒரு அரசியல் பாணியை உருவாக்கி தமிழக மக்கள் மனதில் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.